சற்று முன் வெளியான தகவல், ஐயாயிரம் ரூபாய் பென்சன் தேடி வரும். வயதான காலத்தில் பணம் பிரச்சனையே இருக்காது. அதாவது கடைசி காலத்தில் அனைவருக்கும் நிதி பாதுகாப்பு இல்லாதது குறித்து பலரும் கவலைப்படுகின்றனர். அந்த வகையில் இந்த கவலையை போக்க இந்திய அரசு அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட இந்திய குடிமக்கள் இந்த திட்டத்தில் சேரலாம். குறிப்பாக அமைப்பு சாரா துறையில் உள்ள விவசாயிகள், தொழிலாளர்கள், சிறு கடைக்காரர்கள், நடைபாதை பயனாளிகள் போன்றவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டத்தில் இணைவோரின் வயது மற்றும் விரும்பும் ஓய்வூதிய தொகைக்கு ஏற்ப மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த முடியும். உதாரணமாக பதினெட்டு வயதில் சேர்ந்து மாதம் ஐயாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெற விரும்பினால் மாதம் இருநூத்தி பத்து ரூபாய் செலுத்த வேண்டும். அறுபது வயதுக்கு பிறகு மாதம் ஆயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை அரசு உத்தரவாதத்துடன் பென்ஷன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.